Hi friends, today episode பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. தமிழ் வந்து வீட்டில் வந்து சொல்றாரு, இந்த மாதிரி நம்மளுக்கு சாதகமாக எந்த ப்ரூஃபும் கிடைக்கல, கார்த்திக் அண்ணா நீ ஃபங்க்ஷனை வந்து கிராண்டா பண்ணு, மேக்னா வந்து விளக்கேற்றி வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங் ஆகுது. கோர்ட்டை காட்டுறாங்க. கோர்ட்ல வந்து ஒருத்தர் ஒருத்தரையா விசாரிக்கிறாங்க. அப்ப அந்த அடியாள் வந்து சொல்றாரு, என்ன மோதினது வந்து தமிழ் தான், அவர் மோதிட்டு என்னை பார்த்து சிரிச்சுட்டு போனாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நெக்ஸ்ட் தமிழை வந்து விசாரணைக்கு கூப்பிடுறாங்க. தமிழ் வந்து கார் ஓட்டுனது நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அர்ஜுனோட லாயர் சொல்றாரு, அவரே குற்றத்தை ஒத்துக்கிட்டாரு, அவர் அரெஸ்ட் பண்ணி ஜெயில போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. தமிழ் வந்து எனக்கு பேச கொஞ்சம் வாய்ப்பு கொடுங்க, என் பக்கம் இருக்க நியாயத்தை நான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. பைக் டேமேஜ் ஆனது வந்து ரைட் ஹேண்ட் சைடு, பட் என் கார்லயும் டேமேஜ் ஆனது right hand side, left hand side தானே ஆயிருக்கணும். இதை வந்து ரெண்டு பேர் நேத்து வந்து என் காரை டேமேஜ் பண்ணிட்டு போனாங்க, அது வேற யாரும் இல்ல, என் தங்கச்சியோட ஹஸ்பண்ட் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அர்ஜுனா அவங்க மச்சானும் ஷாக் ஆறாங்க. அவர் வந்து என்னை பழி வாங்கணும், பிசினஸ் பொறாமையில வந்து என்னை டவுன் ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அவர் தான் இப்படி பண்ணாருன்றதுக்கும் என்கிட்ட ப்ரூஃப் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கும்மிடி பூண்டி அந்த பில்லை வந்து காட்டுறாங்க. அர்ஜுன் சரி பண்ணிட்டு வந்த இடத்த. உடனே அர்ஜுன் வந்து எந்திரிக்கிறாரு. இந்த மாதிரி அன்னைக்கு நான் கார் எடுக்கல, என் மச்சான் தான் எடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே பரமு நானா அப்படின்னு சொல்லி, ஆமா நான் தான் எடுத்தேன், நான் தான் மோதுனேன், நான் தான் அந்த அடியாளுக்கு காசு கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரே குத்துட்டு ஒத்துக்கிட்டாரு. கோர்ட்ல வந்து தமிழை ரிலீஸ் பண்றாங்க. பரமு வந்து ஜெயில போடுறாங்க. தமிழோட ஃபேமிலி மேகனாவோட ஃபேமிலி வந்து ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்றாங்க. Thank you.